146வது மாத அன்னதானம். அன்னதான குழு உறுப்பினர்கள் ஜெர்மனியில் இருந்து வந்து 6000 பக்தர்களுக்கு அன்னதானம் செய்தனர். கடந்த 12 ஆண்டுகளாக பௌர்ணமி தோறும் 3000 நபர்களுக்கு குருமாவுடன் வெஜிடபிள் சாதம், சாம்பாருடன் இட்லி வழங்கி பக்தர்களின் பசியாற்றும் ஸ்ரீ அருணாச்சலா அன்னதான அறக்கட்டளை. உங்கள் கனவு இல்லத்தை வசந்த மாளிகையைப் போல் கலை நயத்துடனும் உறுதியுடனும் கட்டுவதற்கு உதயலட்சுமி கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். உறுதியுடன் தரமான கட்டிடங்களை குடியிருக்கும் கோயில் போல் உருவாக்கி கொடுத்த கைராசியான கட்டுமான பொறியாளர் சக்திவேல் அவர்களை தொடர்பு கொள்ள 9884290359. திருவண்ணாமலை அடியண்ணாமலை கிரிவலப்பாதையில் ஸ்ரீ அருணாச்சலா அன்னதான அறக்கட்டளை கடந்த 12 ஆண்டுகளாக மிகச் சிறப்பான முறையில் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றும் கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு 6000 நபர்களுக்கு அன்னதானம் செய்து வருகிறது. இந்த அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் இந்தியன் வங்கியில் ஓய்வு பெற்ற முதுநிலை மேலாளருமான திரு தியாகராஜன் அவர்கள் ஓய்வு பெற்ற பின் ஆரம்பித்தது இந்த அறக்கட்டளை. பக்தர்களின் ஒத்துழைப்பாலும் சிவனடியார்களின் ஆதரவினாலும் இன்றும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாத பௌர்ணமி அன்றும் தற்சமயம் மாலை 4 மணிக்கு தொடங்கி 3000 நபர்களுக்கு குருமாவுடன் வெஜிடபிள் சாதமும் வழங்கப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து இரவு 10 மணிக்கு 3000 பக்தர்களுக்கு இட்லியும் சாம்பாரும் சுகாதாரமான முறையில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீருடன் வழங்கப்படுகிறது. பக்தர்கள் சாப்பிட்டு முடித்தவுடன் இலைகள் அனைத்தும் குப்பை தொட்டிகளில் சேகரிக்கப்பட்டு பின்னர் அப்புறப்படுத்தப்படுகிறது. பௌர்ணமி பக்தர்களுக்கு அன்னதானம் நடப்பதை தவிர ஸ்ரீ அருணாச்சலம் அன்னதான அறக்கட்டளை சார்பில் முதியோர் இல்லத்திற்கும் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லோருக்கும் திருவண்ணாமலையில் அன்னதானம் செய்யும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதே நம் அறக்கட்டளையின் நோக்கம். நீங்களும் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அறக்கட்டளையின் சார்பில் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நீங்களும் அறக்கட்டளை மூலம் அன்னதானம் செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 9443535737, 9445265737.